பெருமிதத்தில் பெரிதுவக்க வைக்கும் பெருமொழி தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான திருக்குறள் நேரம். நம் குரல் திருக்குறள், திருக்குறள் வித் இங்கிலீஷ் கப்லெட்ஸ். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. அதிகாரம் எண் 98, பெருமை. சாப்டர் 98, கிரேட்னஸ். பெருமை பெருமிதமின்மை, சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். பெருமையின் அடையாளம் எதுவென்றால் ஆணவம் இல்லாமல் இருப்பதே ஆகும். ஆனால் சிறுமையின் அடையாளம் மிகுந்த ஆணவத்துடன் காணப்படுவதே. Greatness is free from insolence, littleness swells with that offense. The sign of greatness is remaining without any ego. The sign of ungreatness is to remain with full of ego.